ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் முதல் பாதியை அழுது தீர்த்து விட்டாய். நீ அழுத காலங்கள் முடிந்து போயின. உன் கர்மாக்கள் எல்லாம் முடிந்து போயின. இன்று முதலே உன் வாழ்வின் இரண்டாம் பாதியில் அடியெடுத்து வைப்பாய். உன் நற்குணங்களுக்கும் உன் நல்ல மனங்களுக்கும் பரிசாக உன் வாழ்வின் இரண்டாம் பாதி கோலாகலமாக அமையும். நீ இப்பொழுது படும் கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் மன பாரங்களுக்கும் மன உளைச்சலுக்கும் பரிசாக சந்தோஷ கடலில் ஆர்ப்பரிக்க போகிறாய். உன் வாழ்வில் இரண்டாம் பாதி என்பது நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்ற ஒன்றை நிரந்தரமாக காண்பாய். முதல் பாதியில் உடலில் வலுவும் மனதில் தெம்பும் இருக்கும் பொழுது செய்யும் அத்தனை தவறுகளுக்கும் இரண்டாம் பாதையில் பதில் கூறியே ஆக வேண்டும். உடல் பலமற்று மன உறுதி இழந்து தள்ளாடி நிற்கும் பொழுது உன் கர்மாக்கள் வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஒன்றை புரிந்து கொள், கெட்டவர்கள் எப்பொழுதும் எங்கேயும் நன்றாக வாழ்ந்துவிட முடியாது. விதைத்தவன் வினையை அறுத்தே ஆக வேண்டும். அதே போன்று நல்லவர்கள் துன்பங்களை அனுபவித்து கொண்டே இருக்க வேண்டிய அவசியமில்லை. அவர்களுக்கான காலம் வரும்பொழுது இறைவன் அவர்களை அரியணையில் அமர்த்தி அழகு பார்ப்பான். நீ இப்பொழுது உன் வாழ்வின் முதல் பாதியை நேர்மையாக கடந்து கொண்டு இருக்கிறாய். யாருக்கும் எந்த தீங்கும் செய்யாமல், மனதளவில் கூட எந்த தவறும் நினைக்காமல், ஏமாற்றாமல், துரோகம் இழைக்காமல் நேர்மையாகவும் அன்பாகவும் இருந்து கொண்டு இருக்கிறாய். அதனால்தான் பிள்ளையே, இத்தனை கஷ்டங்களையும் அனுபவித்து கொண்டு இருக்கின்றாய். இப்பொழுது உன் கர்மாக்கள் உச்சம் அடைந்துள்ளது. அதனால்தான் தாங்க முடியாமல் தவித்து கொண்டு இருக்கிறாய். ஆனால் உச்சத்தை அடைந்தால்தானே ஒரு முடிவுக்கு வர முடியும். ஆம் பிள்ளையே, நீ அழுது தீர்த்த உன் காலம் முடிந்துவிட்டது. இனி உன் வாழ்வின் இரண்டாம் பாதியில் கோலாகலமாக வாழப்போகிறாய். உன் மனம் நிறைந்த வாழ்க்கை உனக்காக காத்திருக்கிறது. நீ தெரிந்தோ தெரியாமலோ செய்த கர்மாக்களை இத்தனை காலம் அனுபவித்து கொண்டிருந்தாய். இனிவரும் எதிர்காலத்தில் நீ செய்த புண்ணியங்களுக்கான பலனை சந்தோஷமாக அனுபவிக்கப் போகிறாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.